சொல்லப்பட்டிருந்தது. இது சார்ந்து அந்த தடை விதிக்கப்பட்ட முப்படை தளபதிகளும் வந்து தங்களுடைய கருத்துக்களை அறிக்கைகள் மூலமாகவும் அல்லது ஊடக சந்திப்புகளின் வாயிலாகவும் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்ததை நாம் அவதானித்திருந்தோம். அது சார்ந்த பல விடயங்களை பார்த்திருந்தோம். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த பிரித்தானியாவினுடைய தடை என்ன உணர்த்துகின்றது என்ற கேள்வி இன்றும் இருக்கின்றது எல்லோருக்கும். tamil மக்கள் பிரதிநிதிகள் சார்பாக பேசக்கூடியவர்கள் இந்த பிரித்தானியா விதித்த தடைகள் சார்ந்து தங்களுக்கு ஆறுதல் அளிப்பதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் உண்மையில் இது என்னத்தை உணர்த்தி நிற்கின்றது என்பது நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பிரித்தானியா இலங்கையில் போர்க்காலத்தில் இழைக்கப்பட்ட இந்த மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக அதில் சம்பந்தப்பட்ட 4 பேருக்கு தடை விதித்திருந்தது. அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்க, இதுவரை காலமும் canada, அமெரிக்கா ஆகிய நாடுகளும் தடை விதித்திருக்கின்றன. பிரித்தானியா அவ்வாறு தடை விதித்திருப்பது இதுதான் முதல் தடவை. முதலில் இந்த தடை வெளிவந்திருக்கும் பின்னணியை பார்க்கலாம். அதாவது 58வது ஜெனிவா கூட்டத்தொடர் முடிவடைகிறது. அந்த கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்திலேயே பிரித்தானியாவின் தடை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இரு கிழமைகளுக்கு முன்பு, அதாவது இந்த பிரித்தானியா தடை விதிப்பதற்கு முதல் இரு கிழமைகளுக்கு முன்பு ஜெனிவா கூட்டத்தொடரின் பின்னணியில அல் ஜசீரா ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்திருந்தது. அந்த நிகழ்ச்சியும் இப்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த பிரித்தானியாவின் தடையையும் ஏறக்குறைய ஒரே நோக்கத்தை கொண்டவையாக இருக்குது. அதாவது சீன இடதுசாரி மரபில வந்த JVP அடித்தளமாக கொண்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இரண்டு வரையறைகளை உணர்த்துவதே இந்த தடை மற்றும் அல் ஜசீராவினுடைய நேர்காணல் இரண்டினதும் நோக்கம் என்று சொல்லுகிறார்கள். முதலாவது வரையறை, இந்த அரசாங்கம் சீனாவை நோக்கி சாய்ந்ததில் உள்ள வரையறை. இரண்டாவது, இனப்பிரச்சனை தொடர்பில் பொறுப்பு கூறாமல் தப்புவதில் உள்ள வரையறை. இதை இன்னும் அறுத்துரித்து சொல்லுவோமாக இருந்தால், பொறுப்பு கூறல் என்ற கவர்ச்சிகரமான தலைப்பின் கீழ் இலங்கை அரசாங்கத்தை தமது செல்வாக்கு மண்டலத்துக்குள் வைத்திருப்பதற்கான அழுத்தங்கள். பிரித்தானியாவின் தடை 4 பேர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்குது. இவர்களில் மூவர் tamil மக்களுக்காக, அதாவது tamil மக்களுக்கு எதிரான யுத்தத்தை முன்னெடுத்த அரச படை பிரதானிகள். ஒருவர் tamil தரப்பில் ஒரு தளபதியாக இருந்து பின்னர் அரசு தரப்புடன் இணைந்த கருணா. இந்த நால்வரும் இலங்கை தீவில், அதாவது இலங்கையில சிவில் யுத்தத்தில செய்த அந்த குற்றங்களுக்கு எதிராகவே மேற்படி தடை விதிக்கப்பட்டது. கருணாவுக்கு எதிரான குற்றச்சாட்டு என்ன என்று பார்த்தால், பிரித்தானிய அரசின் வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையில கருணாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் அவர் விடுதலை புலிகள் இயக்கத்தில இருந்த காலத்தின் பின்னரும் அரசு தரப்போடு இணைந்து செயல்பட்ட காலமும் உள்ளிட்ட சிவில் யுத்த காலகட்டத்தில் செய்த குற்றங்கள் என்று சொல்லப்படுது. அந்த உத்தியோகபூர்வ குறிப்புல கருணா தொடர்பாக கூறப்படுவது பயங்கரவாத குழுவான விடுதலை புலிகள் இயக்கம் என்ற சொற்பிரயோகம். 4ஆம் கட்ட ஈழப்போர்ல கருணா அரசு தரப்புடன் இணைந்து செயல்பட்டதை வைத்து இந்த தடை அரசு வந்து படைப்பிரதானிகளுக்கும் அரசாங்கத்தோடு இணைந்து செயல்பட்ட கருணாவுக்கும் எதிரானது என்றுதான் ஒரு பொதுவான tamil விளக்கம் காணப்படுது. ஆனால் அது முழு உண்மை அல்ல. இந்த தடைக்குள் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு எதிராக குற்றச்சாட்டுகளும் உண்டு. ஏற்கனவே ஐநாவின் அறிக்கைகளில் போரில் ஈடுபட்ட இரண்டு தரப்புகளுக்கும் எதிராக என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என்பதையும் இங்கு தொகுத்து கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். அது மட்டுமல்ல, மேற்படி குற்றச்சாட்டுகளில் தொடர்பாக பயன்படுத்தப்பட்ட இந்த வார்த்தைகளிலும் மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை துஷ்பிரயோகங்கள் போன்ற வார்த்தைகள் காணப்படுகின்றன. இன அழிப்பு என்ற வார்த்தை இல்லை. அதாவது பிரித்தானியாவின் தடையானது நடந்தது இன அழிப்பு என்பதை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த 15 ஆண்டுகளாக ஐநாவின் அறிக்கையிலும் அதுதான் காணப்படுது.
ගාථා ගාථා හරියනේ.
அங்கேயும் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்றவை இன அழிப்பு என்று உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
ගාථා ගාථා හරිහරියලා අයං වේරාතේලා සමස්තයි ගැස්සුම් කරුණු සම්පතක් අපවන්නේ.
இதன் ஒப்பீட்டளவில் canada நிறைவேற்றப்பட்ட அந்த இரு தீர்மானங்கள் இன அழிப்பு என்பதை ஏற்றுக்கொண்டன. உண்மையிலேயே யுத்தம் முடிவிட்டு இவ்வளவு ஆண்டுகள் கடந்த பிற்பாடும் இன்றும் தங்களுடைய உறவுகளை தேடி tamil மக்கள், அதாவது தாயக பகுதியில தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அது எந்தெந்த வடிவத்திலேன்னு தெரியும். பல வடிவங்கள்ல ஒவ்வொரு பண்டிகை காலங்கள் வருகின்ற பொழுது கூட அந்த தன்னுடைய குழந்தையை இழந்த இல்லாட்டி தங்களுடைய உறவுகளை இழந்த, அதே போன்று காணாமல் ஆக்கப்பட்ட அந்த உறவுகள் ஒவ்வொரு பண்டிகை காலத்துல அவர்களுக்கு அந்த பண்டிகை காலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகள் இல்லாட்டி என்னுடைய தந்தை என்னுடைய சகோதரர்கள் என்று கிடைக்கிறதோ அன்றைக்கு தான் எங்களுக்கான சந்தோஷமான நாள் என்று சொல்லி அவர்கள் அந்த பண்டிகை காலத்தை எதிர்த்து தங்களுடைய போராட்டத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அதே போன்று ஏதாவது ஒரு சுதந்திர தினமாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நட்பு தினமாக இருக்கட்டும், வார காலப்பகுதியில கூட அதை எதிர்ப்பு செய்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். நாம் கடந்த ஆண்டுகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது, இந்த உறவுகள் வந்து தீச்சட்டி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள், கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள், அகிம்சை வழி போராட்டத்தை முன்னெடுத்தார்கள், பதாதைகளை தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பியவாறு பல வழிகளில் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இப்போ முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான தீர்வு என்னவென்று சொன்னால் இதுவரைக்கும் இல்லை.
වාව් wow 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 ඒ මුලින්ම පිළිගන්න.
இந்த பின்னணியில சர்வதேச ரீதியிலான தீர்வுகளை காத்திருக்க இல்லாட்டி கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு இதுவரைக்கும் எந்தெந்த நாடுகள் இலங்கையில நடந்த இந்த இனப்படுகொலையை வந்து அங்கீகரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த பின்னணியில canada மட்டும் இது இனப்படுகொலை தான் என்று அங்கீகரித்த ஒரு விடயத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். அதன் பிற்பாடு தடை விதித்திருந்தது, அமெரிக்கா தடை விதித்திருந்தது, பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது. ஆனால் ஐநாவை நம்பி நம்பி தொடர்ச்சியாக ஐநா ஐநான்னு குரல் கொடுத்தவர்கள், ஆனால் ஐநா கூட இதுவரை காலத்திலையும் வந்து அதை இனப்படுகொலை தான் என்று அங்கீகரிக்காத ஒரு நிலை இருக்கிறது. மனித உரிமை மீறல்கள் சார்ந்த குற்றச்சாட்டுகள் என்கின்ற பின்னணியான அதனுடைய நகர்வு நகர்கின்றது. இது இவ்வாறு இருக்க இன அழிப்பு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அது canada வின் இலங்கை தொடர்பான வெளியுறவு அணுகுமுறையில வெளியுறவு கொள்கை தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்ற விடயத்தை சொல்லுகிறார்கள். சரி, இது இப்படியே இருக்க மனித உரிமை பேரவையினுடைய நிலைப்பாடு சார்ந்து பார்த்தால் ஒரு ராஜதந்திர முடிவாக அந்த நடைமுறையில இல்ல. எனவே கடந்த 15 ஆண்டுகளாக மேற்கத்திய நாடுகளும் ஐநாவும் இலங்கை இன பிரச்சனை தொடர்பாக எடுக்கும் உத்தியோகபூர்வ நிலைப்பாடுகளை பார்த்தால் அங்கே ஒரு பொதுத்தன்மையை தமிழர்கள் கண்டுபிடிக்கலாம். அது என்னவென்று சொன்னால், இலங்கை தீவில் இடம்பெற்றது இன அழிப்பு என்பதை உத்தியோகபூர்வ வெளியுறவு கொள்கை நிலைப்பாடாக மேற்கு நாடுகள் இதுவரை எடுத்திருக்கவில்லை.
பாராளுமன்ற கூட்டுறவு ஆளுநர் ரங்கராஜ வழித்தடத்தில் 9வது நாளில் ஆரம்பிக்கப்பட்டது. திருவண்ணாமலை சிறப்பு ரவானா.
ஐநாவும் அது இனப்படுகொலை என்பதை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை.
நாளை அதிகாலை 5 மணி முதல் 2007 ஆயத்தப்பாடி பெருமாள்
இது முதலாவது. இரண்டாவது, கடந்த 15 ஆண்டுகளாக விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு எதிராக தடைகள் எல்லா நாடுகளிலும் தொடர்ந்து பேணுகின்றன.
இதேபோன்று காலை 6 மணி அளவில் பிரதான வீதியூடாக ஊடாக புறப்படும்.
தாயகத்தில் செயல்படாத ஒரு அமைப்புக்கு எதிராக தடையானது தொடர்ந்து பேணுவதன் மூலம் அவர்கள் tamil மக்களுக்கு உணர்த்த முற்படும் வரையறைகள் எவை?
இத்திருப்பயண நிகழ்வு அனைத்து பக்த அடியார்கள் தரப்பிலிருந்து பிரதானி அர்ச்சிப்பு சிறப்பாக செய்யப்படுகிறது.
மூன்றாவது, ஐநாவில் இலங்கை இனப்பிரச்சனையானது வரையறுக்கப்பட்ட ஆணையை கொண்ட ஐநாவின் உறுப்பாகிய மனித உரிமை பேரவைக்குள் தான் கட்டி கடக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்குது.
அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி அளவில் திருவாரூர் தொடர்ந்து சப்தபாதுகாக்கும் ஆலயத்துக்கு கத்தோலிக்க சபையின் முதல்வரும் அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் புனிதா வண்ணக்கடல் தியான இல்லத்திலிருந்து ரூபாய் 520 வழியாக பல்லவர்கள் ஆட்சியில் 1280 நிறுவப்பட்ட தேவாலயம் திருச்சபை நிறுவப்பட்டதாகும்.
ஆகவே மனித உரிமை பேரவையானது ஐநாவின் 8 உறுப்புகளில் ஒன்று. ஒன்று பொதுச்சபை. பொதுச்சபை போன்ற அதிகாரமிக்கது அல்ல. அது ஒரு நாட்டுக்கு எதிரான படையினை அனுப்புவதற்கோ அல்லது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கோ தேவையான ஆணை மனித உரிமைகள் பேரவைக்கு கிடையாது.
ஆலய ஆரம்பகாலத்தில் ரூபாய் சமத்துவ கூட்டுறவு அறிந்துள்ளார்.
சம்பந்தப்பட்ட நாட்டின் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மனித உரிமைகள் பேரவை அந்த நாட்டுக்குள் இறங்கி வேலை செய்யலாம்.
அதனைத் தொடர்ந்து தற்போது 1900 பூஜையை சிறப்பு தற்போது இது தற்போது நடைபெற்றது.
குறிப்பாக 2021ஆம் ஆண்டுல இருந்து ஐநா மனித உரிமைகள் பேரவைக்குள்ள ஒரு அலுவலகம் இயங்கி வருகிறது. இலங்கை தீவின் போர்க்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு எதிரான சான்றுகளையும் சாட்சியங்களையும் சேகரிப்பதற்கான ஒரு அலுவலகம் அது.
முன்னாள் அமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டிருக்கிற திருவாரூர் ஆலயம் திருவிழாக்களில் நாளை அதிகாலை 6 மணி அளவில் தேருற்சவம் திறக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி ஒரு பொறிமுறை வேண்டும் என்று 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துல tamil தேசிய கட்சிகள் கூட்டாக ஒரு கடிதத்தை எழுதியிருந்தன.
jaffna அதிகாரி கூடுதலாக இருக்கின்றோம்.
அந்த பொறிமுறையானது மனித உரிமைக்கு பேரவைக்கு வெளியே பொறுப்பு கூறலை கொண்டு போக வேண்டும் என்பது கடிதத்தின் சாராம்சமாகும். மேலும் அந்த பொறிமுறைக்கு ஒரு கால வரையறை உருவாக்கப்பட வேண்டும் என்று அந்த கூட்டு கடிதத்துல கேட்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த தடைகளை தாண்டி ஸ்ரீலங்கா பரப்புல அதிக அளவிலான கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கைது நடவடிக்கைகளை யாருன்னு சொன்னாலும் ஊழலுக்கு எதிராக செயற்படுகின்ற இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால ஊழல்வாதிகள் இல்லாட்டி இவர்கள் பல்வேறுபட்ட குற்ற செயல்கள்ல செயற்பட்டவர்கள் என்ற பின்னணியில அரசு அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவ்வாறான இப்ப இருக்கக்கூடிய எம்பிக்கள், முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள் என்று எல்லோருமே வந்து கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பின்னணியில தெரியும், கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு அவருக்கான பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினத்துல பிள்ளையான் எனப்படுகின்ற சந்திரகாந்தன் வந்து கைது செய்யப்பட்ட.